வைக்கிறார். சொன்னார்கள், 12 வருடங்கள் ஒருவர் இருந்தால் அவர்கள் அவர்களுக்கு சொந்தம். 40 வருஷம் அரசு சொத்திலே இருந்தவர்களை காலி பண்ணுகிறார்கள். குய்யோ முய்யோ என்று கத்துகிறார்கள். அரசு சொத்திலே இருந்தவனை காலி பண்ணுகிறான். ஆனால் அது வக்பு சட்டமாக இருந்தால் 12 வருடம் இருந்தாலே போதும். சொல்லுவது யாரு? இவர்கள் தான். அன்பு சகோதரர்களே, இங்கே பல திருட்டுத்தனங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலிலேயே இங்கே இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக வக்ஃபினுடைய சொத்துக்கள் அது எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியுமா, டெல்லியில 100 ஏக்கர் நிலம் அது கோல்ஃப் விளையாடுகிற மைதானமாக இருக்கிறது, வக்ஃபு சொத்து. வெஸ்ட் பெங்காலில், மேற்கு வங்காளத்திலே ரிசர்வ் பேங்க் வங்கி இருப்பது வக்ஃபு சொத்திலே. ஏன் நம்முடைய ரிலையன்ஸ் அம்பானி கட்டியிருக்கிற வீடு மலபார் ஹில்ஸிலே, அதுவும் வக்ஃபு சொத்து தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே இங்கே இவர்கள் எல்லா இடங்களிலேயும் இவர்கள் நம் கையை முதலிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நத்தர்ஷா தர்கான்னு சொல்லிட்டு எங்க இருக்குது? திருச்சியில் இருக்கிறது. அந்த நத்தர்ஷா தர்காவுக்கு வரலாறு உண்டு. என்ன வரலாறு? ராஜராஜ சோழன் அவனை விரட்டுகிற நேரத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து ராஜராஜ சோழனையே பாதுகாத்தவர் தான் நத்தர்ஷா என்கிற அந்த மனிதன். அதனாலே தான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவருடைய தமக்கையார் குந்தி தேவி, குந்தகி என்று சொல்லுவார்கள். அந்த அம்மா இஸ்லாத்துக்கு வந்து விடுகிறார்கள். அவர்கள் வளர்த்த அந்த கிளி அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது நத்தர்ஷா தர்காவிலே. ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிறது அல்லவா, அங்கே துலுக்க நாச்சியார் என்று ஒரு அம்மையாருடைய அடக்கத்தலம் சொல்கிறார்கள். அந்த துலுக்க நாச்சியார் யார்? இந்த ராஜராஜ சோழனுடைய தமக்கையார் குந்தவை தான். அது மட்டுமல்ல, அந்த குந்தவை தான் எங்கே சமயபுரத்தினுடைய மாரியம்மனாக இருப்பதும் அந்த குந்தவை தான். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே அவருக்கு அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்த பிறகு ராஜராஜ சோழனும் அவருடைய ஒரு மனைவியும் மட்டும் இப்பொழுது கர்வாபசி கர்வாபசி என்று சொல்கிறார்களே, அதுபோல் அவர்கள் அதற்குரிய யாகத்தை நடத்தி இந்து மதத்துக்கு போகிறார்கள்.
யார்? ராஜராஜ சோழனும் அவருடைய மனைவிகளில் ஒரு மனைவியும் அந்த யாகம் நடத்தி அவர்கள் இந்து மதத்துக்கு போகிறார்கள். அந்த காலத்தில் அவர்களை காப்பாற்றிய காரணத்தாலே 10,000த்திற்கு மேற்பட்ட நிலங்கள் மானியமாக நத்தர்ஷா தர்காவிற்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதிலே 7773 ஏக்கரை மத்திய அரசு மாநில அரசுகளும் எடுத்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய துப்பாக்கி தொழிற்சாலை நத்தர்ஷா தர்காவினுடைய இடம். அங்கே இருக்கக்கூடிய பெல் BHL நத்தர்ஷா தர்காவினுடைய இடம். நான் கற்பனையில் பேசவில்லை. அங்கே இருக்கிற பாரதிதாசன் பல்கலைக்கழகம் நத்தர்ஷா தர்காவிலே இருந்து எடுக்கப்பட்ட பணம், இடம். இவைகளையும் அப்படி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது போக அதற்காக வருடத்திற்கு 7,000 ரூபாயை மானியமாக தருகிறார்கள். நான் இது கற்பனையாக பேசவில்லை. உங்களுக்கு தெரியும், வாரியத்தினுடைய தலைவராக நான் இருந்தவன். அப்பொழுது இது போன்று 17 இடங்கள் அரசாங்கம் அவர்களுடைய பயன்பாட்டிற்காக எடுத்திருக்கிறார்கள். இப்படி கொடுத்தது போக மீதம் இருப்பது எவ்வளவு? இங்கே அதையும் அபகரிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். இப்ப நம்ம என்ன செய்வது? இந்த நாட்டில் சட்ட பாதுகாப்பு இல்லை. இங்கே இருக்கிற உயர் நீதிமன்ற, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கெல்லாம் என்ன தரப்படுகிறது? பதவிகள் முடிந்தவுடனே ஆளுநர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் ஏதாவது ஒரு வாரியத்தினுடைய தலைவர்களாகவும் மாற்றப்படுவதற்காக, அந்த எலும்பு துண்டுகளுக்காக சட்டத்தை விலை பேசுகிற கவ்வோதிகள் தான் இந்த நாட்டினுடைய நீதிபதிகளாக இருக்கிறார்கள். அப்படி நீதிபதிகளாக இருக்கிற இவரிடத்திலே எந்த நீதி எடுக்க முடியும்? இங்க பாருங்க, திருப்பரங்குன்றம் வருவோம். இங்க திருப்பரங்குன்றம் அதனுடைய இடம் யாருக்கு சொந்தம் என்று முதலிலே ஆங்கிலேயர் காலத்திலேயே ஒரு நீதிபதி, அவர் யார் தெரியுமா? ஐயர், ஒரு பிராமின், ஒரு ஐயர், அவரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கார். அந்த ஜட்ஜ்மெண்ட்.